அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட பூ மார்க்கெட் அருகில், அதாவது பெண்கள் அதிகமாக நடமாடுற இடத்துல வந்து டாஸ்மாக் கடை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சிதம்பரம் நகர் பஸ் ஸ்டாப், மையாடி பஸ் ஸ்டாப் அருகில், அதாவது குழந்தைகள் எல்லாம் ஸ்கூல் போற இளம் பெண்கள் எல்லாமே வந்து நடந்து போக முடியாத அளவுக்கு அங்க ஒரு டாஸ்மாக் கடை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இரண்டு டாஸ்மார்க்குமே எடுக்கப்பட வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகத்திடம் பல மனுக்களை அளித்திருந்தோம். எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆனால் இந்த டாஸ்மார்க் நிர்வாக அதிகாரிகள் என்ன செய்கிறார்கள் என்றால், இங்க இப்ப எதுவுமே பிரச்சனை இல்லை, எதுவுமே பிரச்சனை இல்லைன்னு சொல்லி இந்த மனுவை வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஆனா நல்லா பாத்தீங்கன்னா இன்னைக்கு மையாடி பக்கத்துல வந்து எத்தனை கொலைகள் விழுந்திருக்கு என்று சவுத் ஸ்டேஷன்ல வந்து நீங்க கேட்டுக்கலாம். எத்தனை வழிபறிகள் நடந்திருக்கு என்று நீங்க சவுத் ஸ்டேஷன்ல கேட்டுக்கலாம். இதே மார்க்கெட்ல எத்தனை பேர் உயிர் இழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்க மத்திய பாக காவல் நிலையத்துல நீங்க கேட்டுக்கலாம். அது உண்மையான ஒரு இதை வந்து மறைக்காங்க இந்த டாஸ்மார்க் நிர்வாகம். பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்களிடம் இரண்டு கடைகளையும் வேறு இடத்துக்கு மாற்றுங்கள் என்று இன்னைக்கு மனு கொடுக்க வந்திருக்கோம். ஐயா அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுப்பார்கள் என்று.